அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்கம் நெறி நின்றார் நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அறத்தின் வழியை காட்டிய வள்ளுவப் பெருந்தகை பொருட்பாலிலே அரசியல் அங்கவியல் என்ற அதிகாரங்களிலே நமக்கு இதுவரை தொண்ணூறு அதிகாரங்களிலே பொதுவான விஷயங்களை சொன்னார். இனி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு அதிகாரங்கள் தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் சொல்லக்கூடிய அதிகாரங்களாக அமைந்திருக்கிறதை காண முடிகிறது. இது வள்ளுவ பெருந்தகை உலக பொதுமறையாக சில பல விஷயங்கள் சொன்னால் கூட நம்முடைய குடும்பத்தில் ஒருவராக, ஒரு மூத்த ஒரு பாட்டனாராக நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன என்பது போல் நம்முடைய மனதில் படக்கூடிய விஷயங்களாக இந்த பதினெட்டு அதிகாரங்களை நாம் காண்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது தொண்ணூத்தோராவது அதிகாரமாகிய பெண் வழி சேரல். இது கொஞ்சம் நெருடலான விஷயம் என்றாலும் உண்மையை மிக அழகாக நேர்த்தியாக சொல்கிறார். நாம் உதாரணம் சொல்லும்போது வள்ளுவனும் வாசுகியும் போல் வாழ வேண்டும் என்று குடும்பத்தினுடைய ஒற்றுமைக்கு சொல்லும்போது, ஒரு மணமக்களை வாழ்த்தும் போது வள்ளுவனும் வாசுகியும் போல இருக்க வேண்டும் என்று பார்த்துவோம். அப்பொழுது அப்படி என்றால் வள்ளுவனும் வாசுகியும் மணமொத்த தம்பதியராக நீண்ட காலம் நன்றாக வாழ்ந்தார் என்பதற்கு பல வகையான கதைகளும் காட்சிகளும் நமக்கு விளக்கப்படுகின்றன. அப்படி இருந்தும் இந்த பெண் வழி சேரல் என்பதை வள்ளுவ பெருந்தகை ஏன் வலியுறுத்துகிறார் என்றால், மனைவியை எப்படி நடத்த வேண்டும் என்பதை ஒரு கோடிட்டு காட்டுகிறார் என்ற அளவிலே அந்த பா பாடல்களை பார்த்துவிட்டு நாம் வைணவத்தோடு ஒப்பிடுவோம். பின்னர் மனை விழைவார் மான் பயன் எய்தார் வினை விழைவார் வேண்டா பொருளும் அது. தன் மனையாள் விரும்புகிறபடியே வாழ்கின்றவர் சிறந்த அறப்பயன்களையும் அடையார். பொருள் செய்தற் பொருள் செய்தலுக்கு முற்படுகின்றவர் இகழ்ந்து ஒதுக்கும் பொருளும் அதுவே. அதாவது மனைவியை திருப்தி பண்ணணும் நினைத்து அதிக பொருள் ஈட்ட வேண்டும் என்று போகிறவர்கள் சிறந்த தர்ம வழியை மாற்றி ஏதோ ஒரு வழியிலே நாம் பொருளீட்டி மனைவியை திருப்தி அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்கள் ஈடுபடுவார்கள் என்பதை சொல்கிறார். பேணாது பெண் விழைவான் ஆக்கம் பெரியதோர் நாணாக நாணும் தரும். தன் ஆண்மையை பேணாது மனையாளது பெண்மையையே விரும்புகிறவன் செல்வம் இவ்வுலகத்து ஆண்பாலார்க்கும் பெரியதோர் நாணமாக வெட்கம் தரும். ஒரு ஆண்மை என்பது என்னவென்றால் பொருள் சேர்ப்பதோ பெண்ணை திருப்தி அடைவதோ இல்லை, தர்மத்தின் வழி நின்று அந்த பொருளை அடைய வேண்டும் என்பதை குறிக்கிறார். இல்லான்கண் தாழ்ந்த இயல்பின்மை எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணும் தரும். தன் இல்லாளிடத்திலே தாழ்ந்து போவதற்கு ஏதுவான ஒருவனது அச்சம் அஃது இல்லாத நல்லோர்களிடையே செல்லும் காலத்தில் எப்போதும் நாணத்தையே தரும். ஒருவன் மனைவிக்கு அவருடைய இச்சைகளுக்கு ஆசைப்பட்டு தாழ்ந்து போகிறவன் கம்பீரமாக நிற்கக்கூடிய மற்ற ஆண் மக்களிடையே அவன் ஒரு இகழ்வானவனாக கருதப்படுவான். மனையாளை அஞ்சும் மறும மறுமையிலானான் வினையாண்மை வீரைதல் இன்று. தன் மனையாளுக்கு அஞ்சி வாழும் மறுமை பயனை இல்லாத ஒருவனுக்கு செயலை செய்யும் செயலாண்மை இருந்த போதிலும் அது நல்லோரால் மதிக்கப்படாது. இல்லாளை அஞ்சுவான் அஞ்சும் மற்றற்று எஞ்ஞான்றும் நல்லார்க்கு நல்ல செயல். தம் மனையாளுக்கு எப்போதும் அஞ்சுகின்றவன் தான் தேடிய பொருளேயானாலும் அதனால் நல்லவர்களுக்கு நல்ல செயல் செய்வதற்கு அச்சங்கொள்வான்.
தான் தேடிய பொருளை கூட ஒரு நல்ல காரியங்களுக்கு செய்பவன் செய்ய மனையாளுக்கு பயப்படுபவன் அச்சப்படுவான். அப்போ என்னன்னா, ஒரு நல்ல காரியத்தை இவனால் துணிந்து செய்ய முடியாது. இமையாரின் வாழினும் பாடிலே இல்லால் அமையார்தோள் அஞ்சுபவர். தம் இல்லாளின் மூங்கில் போன்ற தோளை கண்டதும் அஞ்சுகிறவர்கள் வீரத்தால் சொர்க்கம் பெற்ற அமரரைப் போல வாழ்ந்தாரானாலும் ஆண்மையற்றவரே. அது நல்ல வசதி, உடல் வலிமை இருக்குது, நல்ல வசதியோடு இங்கே இவ்வுலகத்தில் சொர்க்கம் போல வாழ்ந்து நல்ல வசதியோடு வாழ்ந்தார் கூட இல்லாளுக்கு அடிபணிந்து அல்லது பயந்து வாழ்க்கை நடத்தக்கூடியவன் ஆண்மையற்றவரே. பெண்ணேவல் செய்தொழுகும் ஆண்மையின் தானுடைய பெண்மை பெருமை உடைத்து. தன் இல்லால் ஏவியபடி செய்து தருகின்ற ஒருவனது ஆண் தன்மையை காட்டிலும் நாணத்தையுடைய அவனுடைய அவனது பெண் தன்மையே மேலானதாகும். நட்டார் குறையடியார் நன்னாற்றார் தன்வதால் பெட்டாங்கு ஒழுகுபவர். தன் மனையால் விரும்பியபடியே நடப்பவர்கள் தம்முடைய நண்பர்கள் குறைகளை தீர்க்க மாட்டார்கள். மறுமைக்கு உதவும் எந்த அறத்தையும் செய்ய மாட்டார்கள். அப்ப மனைவி பேச்சை கேட்கக்கூடாதுன்னு வள்ளுவர் சொல்லல. மனைவியுடைய பேச்சையே கேட்டு நடப்பேன், மனைவிக்கு மனைவியை சந்தோஷப்படுத்துவதற்காக அவளுக்கு அடங்கி நடப்பேன் என்று நினைக்கக்கூடியவன் நல்ல காரியங்கள் எதையும் செய்ய முடியாது. அறவினையும் ஆன்ற பொருளும் பிறவினையும் பெண்ணேவல் செய்வார்கண் இல். அறச்செயலும் அது முடிப்பதற்கு ஏதுவான பொருளை செய்தலும் பிறவான இன்பச் செயல்களும் தம் மனையால் ஏவலை செய்வார் இடத்தில் உள்ள உள்ளன ஆகா. என் சேர்ந்து நெஞ்சத்திடினும் யார் கெஞ்சான்றும் பெண் சேர்ந்தார் பேதமை இல். கர்மச் சூழ்ச்சிகள் சென்ற நெஞ்சமும் அதனால் ஆகிய செல்வமும் உடைய வேந்தற்கு மனையாளை சேர்ந்து நடப்பதனால் உண்டாகும் பேதமை உண்டாகாது. சரி, இது கொஞ்சம் நெருடலான விஷயம் போல் தோன்றினாலும் வள்ளுவ பெருந்தகை கோடிட்டு காட்டுவது என்ன? இது வைணவத்தில் எந்த அளவுக்கு பொருந்துகிறது? மனையாள் மீது அன்பு செலுத்தக்கூடாது என்று வள்ளுவன் சொல்லவில்லை. அழகா அவ்வை பிராட்டி சொல்லுவா ஒரு பாடலில், நல்ல மனைவி அமைந்தால் சந்தோஷமாக குடும்பம் நடத்து, ஏறுமாறாய் அமைந்தால் கூறாமல் சந்நியாசம் கொள்.
அப்போ கணவன் மனைவிங்கிறது ஒரு இரட்டை மாட்டு வண்டி மாதிரி, அதை சீராக ஓட்டி செல்ல வேண்டும். சரி, வ வைணவத்தில் ராமாயணம் என்ன சொல்கிறது? தசரதனுக்கு ஏற்கனவே கதை தெரியும். மூன்று மனைவிகள், பட்டத்து மகிழ்ச்சிகள், கோசலை, சுமித்திரை, கைகேயி. கோசலை சாந்தமான குணமுடையவள், நல்லவள். சுமித்திரை எதிலையுமே பட்டுக்கொள்ளாத அமைதியானவள். கைகேயி வயதில் சிறியவள், திறமையானவள், அரசியல் நுணுக்கங்கள் அறிந்தவள். இந்த மூணு மனைவியையும் தசரதனானவன் கைகேயி மீது அதிக அன்பு செலுத்தினான். கைகேயிக்கு முன்னுரிமை கொடுத்தான். எல்லா அரசியல் விஷயங்களையும் கைகேயிடம் கேட்டுத்தான் செய்தான். கைகேயியுடைய அந்தப்புறத்திலேதான் அதிக காலங்களை கழித்தார் என்று கூட காவியம் பகர்கிறது. இப்போ வள்ளுவனுடைய குறளுக்கு பொருத்தமாக இருக்கு பாருங்க. அந்த அன்பானது அல்லது மனைவி பேச்சை கேட்பதானது அதுவே அவனுக்கு யமனாக அமைந்தது. அப்போ மனைவியினுடைய ஆலோசனை பெறுவது தவறில்லை, மனைவி சொல்லை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்பட்டு விட்டால், மனையாளுக்கு அதிக இடம் கொடுத்து விட்டால் அப்போ என்ன ஆகும்னா, நம்முடைய சொல்லை நம் கணவர் கண கேட்பார். நாம் சொல்வது எல்லாமே கெட்டிக்காரத்தனம் அல்லது நல்லது என்ற எண்ணம் ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்டு விட்டால் அவளுடைய பிடிவாதத்தால் தன்னுடைய ஆண்மையை இவன் இழந்து விடுவான். அவன் உடல் உடுப்பத்தில் நல்லா பெரிய உருவமாக இருக்கலாம், செல்வாக்காக இருக்கலாம், நல்ல வசதியாக வாழலாம். இந்த அதுக்கு தான் தசரதன் உதாரணமாக சொன்னோம். எல்லா வகையான செல்வங்களையும் கொண்டு பத்து திசைகளிலும் தன்னுடைய தேரை செலுத்தி வீரமாக வாழ்ந்த, சந்தோஷமாக வாழ்ந்த அந்த தசரதனால் கைகேயியை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஏன்னா மனையாளுக்கு அதிக இடம் கொடுத்த தசரதன், வேடிக்கையாக சொல்லுவோம், ரெண்டு வரம் வேணும்னு இவனா கொடுத்தான். சம்ராசுரனுடன் போர் புரிந்த உடனே மனைவியை பாராட்ட வேண்டும் என்றால் உடனே பாராட்டி உடனே அன்பளிப்பை கொடுத்து விட வேண்டும். அதை தள்ளி போடக்கூடாது. ஏனென்றால் அது நமக்கு தேவையில்லாத இடத்தில் நமக்கு இடைஞ்சலை தரும். அதே போன்று நாம் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏன்னா பெண்களுக்கு ஞாபக சக்தி ஜாஸ்தி. சரியான நேரத்தில் நமக்கு எப்பொழுது இக்கட்டான நேரத்தில் அதை பிடிவாதமாக கேட்பார்கள். அதுதான் வள்ளுவன் அழகாக சொல்கிறார். அது பெண்மையை போற்றி பெண்மையை பற்றி பெண்மை கற்பு மற்ற விஷயங்களை சொன்னதவர். அதான் வள்ளுவனுக்கு உண்டான சிறப்பு என்னன்னு கேட்டால், ஒருவருடைய உயர்வை மாத்திரம் சொல்லி கொண்டு போனால் அவன் சரியான கவிஞனாகவோ புலவனாகவோ இருக்க முடியாது. ஒருவனுடைய குறைகளையும் சொல்லணும். பெண்மையின் பெருமையை பற்றி பல அதிகாரங்களில் விளக்கிய வள்ளுவன் பெண்களுடைய கற்பை பற்றி சொன்னான், பெண்களுடைய அழகை பற்றி சொன்னான், பெண்களுடைய உயர்வை பற்றி சொன்னான். சிறைகாக்கும் காப்பு எவன் செய்யும் மக மகளிர் நிறைகாக்கும் காட்பே தலை. மகளுடைய பெருமையை சொன்ன வள்ளுவன் ஆண்மை என்பது என்ன என்றால் பெண்மைக்கு அடங்கி செல்வதல்ல. அவர்களுடைய அறிவுக்கோ அல்லது அவர்களுடைய திறமைக்கோ நாம் மதிப்பளிக்க வேண்டும். ஆனால் அடங்கி சென்றால், நீ சொர்க்கமாக வாழ்ந்தால் சந்தோஷமாக வாழ்ந்தால் கூட அது நிலையாக இருக்காது. அறச்செயல்களை நீ சுயமாக செய்ய வேண்டும். ஆனால் அவர்கள் வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இருப்பாங்க. தன்னுடைய குடும்பம் அல்லது ஒரு தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளைகள், இவர்களுக்கு போகத்தான் தர்மம் பண்ணணும்னு இருப்பார். ஆகவே அறச்செயல்களை செய்ய வேண்டும் என்றால் மனைவியுடைய உத்தரவை வாங்கிட்டு தான் செய்யணும்னா எந்த நல்ல காரியமும் செய்ய முடியாது. அது அழகாக சொல்கிறார். இன்னொரு இடத்துல சொல்லும்போது அழகாக சொல்கிறார், நண்பர்களுக்கு உதவி செய்ய முடியாது. இதெல்லாம் வள்ளுவனுடைய ஒரு கூர் நோக்கத்தை பாருங்க. அப்போல்லாம் பெண்கள் அடங்கி இருந்த காலம்தான். இப்போ ஆண்களில் பெரும்பாலானோர் கை ஓங்கி இருந்த காலம்தான். யாரும் பெண்களுக்கு அடிமையாகவோ அல்லது பெண்களை பயந்தோ நடந்த காலம் இல்லை ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால். ஆனால் அப்பொழுதே வள்ளுவன் சொல்கிறான், பெண் வழிச்சேரல் என்பது வாழ்க்கையில் நிம்மதியை தராது. அப்படி என்றால் அவர்களுக்கு உரிய இடத்தை கொடுக்க வேண்டுமே தவிர அதிகமாக அவர்களிடம் ஆசையோ அல்லது அவர்களிடம் அதிகப்படியான அவர்களை சார்ந்து இருந்தால் நமக்கு ஆண்மை என்பது போய்விடும். நீ உன்னுடைய நண்பர்களுக்கு உதவி செய்ய முடியாது. உன்னிடம் பொருள் இருந்தாலும் அது மற்றவர்களுக்கு பயன்படாது என்ற விளக்கங்களை சொல்றார். இது அழகாக அவ்வை சொல்லுவா, தையல் சொல் கேளீர்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டான். அது யாருக்காக சொன்னானா, ஒரு பெண்களுடைய பேச்சை கேட்டு அதன்படி வாழ்க்கை நடத்தக்கூடியவனுக்கு வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்காது. இப்போ ஆண் என்பவனுக்கு உண்டான ஒரு சுய நிர்ணயம் இருக்க வேண்டும். வேறு வழி இல்லாட்டி அந்த ஆண்மையுடைய இடத்தை பெண் ஏற்றுக்கொள்வாள். ஒரு குடும்பத்தில் ஆண் இல்லை, இப்போ பெண் ஏற்றுக்கொள்வாள் என்பது அது வேற. ஆனால் ஒரு ஆண்ம ஆண்மகன் என்பவன் சுயமாக முடிவெடுக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். பெண்ணை சார்ந்து முடிவு, பெண்ணிடம் ஆலோசனை பெறலாம், ஆனால் பெண்ணை சார்ந்து முடிவெடுக்கக்கூடாது என்பதை வள்ளுவ பெருந்தகை பெண்வழிச்சேரல் என்ற இந்த அதிகாரத்திலே மிக அழகாக விளக்குகிறார் என்ற நிலையிலே இதுக்கு இன்னொரு உதாரணமும் சொல்லலாம். மகாபாரதத்தில் எடுத்துக்கொண்டால் திருதராஷ்டிரனுக்கு தன்னுடைய மகன் தவறு செய்கிறான் என்பதை நன்றாக தெரிந்தால் கூட காந்தாரியானவள் தன்னுடைய பிள்ளை பாசத்தினால் பிள்ளைகளை கண்டிக்க தவறுகிறாள். அப்பொழுது காந்தாரியுடைய மனதை திருப்தி செய்வதற்காக காந்தாரியுடன், ஏன்னா காந்தாரி பதிவிரதை, கணவனுக்காக தன்னுடைய கண்ணையை கட்டி கொண்டவள். ஆகவே காந்தாரியுடைய திருப்தி செய்வதற்காக தன்னுடைய துஷ்டனான மகனை வா வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய மகனையே இழக்கிறான்.
அதனால் இது வள்ளுவர் ரொம்ப நுட்பமான விஷயத்தை சொல்வார். அதான் நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன். இதுவரை வந்த அதிகாரங்கள் எல்லாம் உலக பொதுவாக பொதுவாக எல்லோருக்கும் சொன்னது. இப்போ என்னன்னா நம்முடைய உறவினராக நமக்கு ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் சொல்லக்கூடிய வகையில் அமைந்திருப்பது போல் அடியேனுடைய மனதுக்கு தோன்றுகிறது என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையேலோ ரம்பாவாய். இற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புரு ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.